இது ஒரு அழகான காடு. இங்க எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்தனர். அவற்றில் சின்ன குஞ்சு அணில் பொன்னி எல்லாருக்கும் ஃபேவரட். ஒரு நாள் காட்டில் மழை பெய்யப் போகிறது என்று பறவை சொன்னது. எல்லா விலங்குகளும் தங்கள் வீட்டை ஸ்ட்ராங்கா தயாரிக்க ஆரம்பித்தார்கள். ஆனா பொன்னிக்கு மட்டும் வீடு இல்லை. பொன்னி சோகமாகி நடந்து போகும்போது ஒரு பிரகாசமான மந்திர விதை கிடைத்தது. அது வண்ணமயமான லைட் போட்டு மெல்ல சிரித்தது போல இருக்கு. பொன்னி அதை கண்டு, இது என்ன ஆச்சரியம், இதை நட்டா என்ன ஆகுமோ? பொன்னி அப்படியே காட்டின் நடுவில் அந்த விதையை நட்டது. சில நொடிகளில் டிங், ஒரு அற்புதமான மர வீட்டாக மாறிவிட்டது. படிக்கட்டுகள், ஜன்னல்கள், ஒளிரும் பூக்கள் எல்லாம். ஆனிமான் சொன்னது, வாவ் பொன்னி, உன்னோட வீடு ரொம்ப அழகா இருக்கு. மழை பலமாக பெய்ய ஆரம்பித்தது. எல்லா சிறிய விலங்குகளும் பயந்து ஓடின. அதற்கு பொன்னி சொன்னது, எல்லாரும் என் வீட்டுக்குள்ள வாங்க. இது மந்திர வீடு, நம்மை காப்பாத்தும். அனைத்து விலங்குகளும் பொன்னியின் வீட்டில் பாதுகாப்பாக இருந்தார்கள். மழை நின்றதும் எல்லோரும் சந்தோஷமாக ஆடிப் பாடினர். விலங்குகள் எல்லாம், நன்றி பொன்னி, நீ நல்ல மனசுக்கார அணில். நல்ல மனசு இருந்தால் சிறிய விலங்கும் பெரிய ஹீரோவாகலாம்.